24.8.2024 ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரத்தில் கேட்கப்பட்ட 10 கேள்விக்கான பதில்கள் இவைகள். முதலாம் கேள்விக்கான பதில் ஏழாம் நாள், ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் ஏழாம் நாள், ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். மூணாம் கேள்விக்கான பதில் ஏழாம் நாள், ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் மூடும் பனி, இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் மண், ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் ஏதேன் தோட்டம், ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் ஜீவ விருட்சம், நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம், ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் 4, ரெண்டாம் அதிகாரம் 10ஆம் வசனம். 10ஆம் கேள்விக்கான பதில் பொன், ரெண்டாம் அதிகாரம் 11ஆம் வசனம். அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஜீசஸ் லவ்விங் மினி சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். 24.8.2024 மத்தேயு இரண்டாம் அதிகாரத்தின் துவக்கத்தில் 10 கேள்விக்கான பதில்கள். முதலாம் கேள்வி பெத்லெகேம், ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இரண்டாம் கேள்வி யூதேயா, ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். மூன்றாம் கேள்வி ஏரோது, இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நான்காம் கேள்வி சாஸ்திரிகள், ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஐந்தாம் கேள்வி எருசலேம், ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆறாம் கேள்வி ஏரோது, ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம். ஏழாம் கேள்வி கிறிஸ்து, ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். எட்டாம் கேள்வி சாஸ்திரிகள், ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஒன்பதாம் கேள்வி நட்சத்திரம், ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். 10ஆம் கேள்வி சாஸ்திரிகள், ரெண்டாம் அதிகாரம் 11ஆம் வசனம். பதில் அனுப்பிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். ஆமென்.